Hello guys, welcome back to my channel. நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட ஊருக்கு ஒரு கப்பல்ட பார்ட்ஸ் ஒன்று ஒதுங்கிக்குது. அது என்ன கப்பல்னு சொன்னால் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் இப்போ நமக்கு சொல்லுவார் வானிலை அறிக்கையாளர் முகமது ரிஸ்லான். இதை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். முகமது ரிஸ்லான், நீங்கள் சொல்லுங்கள், அது என்ன சாமான் வந்து என்ன இது ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நாங்க ப்ரோ இப்போ என்னன்னு சொன்னா, எங்களுக்கு நியூஸ் ஒன்று வந்திக்கு, டைட்டானிக் கப்பல்ட்ட அரவாசி துண்டு ஒன்று வந்திக்காம் நம்மட ஏரியாவுக்கு.
கொஞ்சம் சத்தம் போட்டு காய்ங்க. ஆ
அதுதான் நாங்கள் இப்போ பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். அது எந்த முன் துண்டா பின் துண்டா சைட் துண்டான்னு தெரியா, பெய்த்துக்கு போகிறது தான் என்ன துண்டு விளங்கும்.
ஆ ஆ அது என்ன இடம், என்ன லொக்கேஷன் நீங்கள் சொல்லுங்கள்.
இது வந்து அலிராணி கோட்டை, வெளிமேல இருக்கிற அலிராணி கோட்டை. அந்த கோட்டைக்கு கொஞ்சம் பக்கத்துல தான் வந்தி.
அலிராணி. ஓ ஆ
நம்ம பெய்த்துட்டு மிச்சதை அப்படின்னு உங்களுக்கு தாரு.
ஆ சரி.
இந்த ஆசிரியரை பத்தி கேட்ட ஆசிரியர் சொல்லுவாரு.
ஆ சரி, நம்ம அங்கே போய்ட்டு மோர் டீட்டெயில்ஸை நம்ம ஆசிரியர் கேட்டுப்போம். பாருங்க, நம்ம இடத்த நெருங்கியாச்சு. பாருங்க, இந்த தான் இருக்குது. நம்ம பக்கத்தில் போய்ட்டு அதை பற்றி மேலதிக டீட்டெயில்ஸை நம்ம அதை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, எந்த இடம்னு சொன்னால் அங்கே அலிராணி கோட்டை அங்கே பாருங்கள், லைட் ஹவுஸ் அங்கே கேட்குது. இப்போ நீங்கள் அப்படி வந்தீங்கன்னா பாருங்கள், ஸ்கூல் இருந்தால் பாருங்கள், ஸ்கூலுக்கு அப்படி நீங்கள் முன்னுக்கு வந்தீங்கன்னா சொல்ல போனால் பக்கத்தில் நேவி கேம்புக்கு பாருங்க, அது உங்களுக்கு பெஸ்ட். நேவி கேம்புக்கு அப்படி பின்னுக்கு பாருங்கள், அந்த வாடி ஒண்டி இது வாடி பக்கத்தில் தான் கடல் நிற்கிது. இது என்ன இது என்னன்னு நம்ம பக்கத்தில் போய்ட்டு மேலே டீட்டெயில்ஸை நம்ம பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஓகே கேஸ், பாருங்கள், இந்த இது கரை ஒதுங்கின அந்த துண்டு.
அது நல்லா
ஏ ஓ,
டோலர்ல ஒரு சங்கு,
இது என்ன சாமான்?
டோலர்ல ஒரு சங்கு
ட்ரோலரா? இந்த இதெல்லாம் என்னது?
சிப்பி
கடல் நடுக்கடல்ல கிடந்து வந்து ஒதுங்கியாடா.
ஆ அஞ்சலி அஞ்சலின்னு அப்போ இந்தியா சாமான வைக்கிறேன்.
டோலர் பெரிய போட்டிங்களா? டோலர் போட்டி அதுல இதுல கொஞ்சம் உள்ள என்ன மீன் போடுறது?
ஏய் பொத்தியமா கிடக்கு
இருங்க வாரேன் ரிஸ்லாம். ஓகே கேஸ், ரிஸ்லாம் என்னமோ கண்டுபிடிச்சிக்கிறாரு, மேலே என்னமோ இருக்குதுன்னு சொல்லி. வாங்க நம்ம இப்போ அதை போய் பார்ப்போம். பாருங்க ஜசீர், இதுக்குள்ளே மீன் போடுறது, பிடிக்கிற மீனை. ஆ பாருங்க, இதுதான் ஃப்ரீசர் ஆகி கீழே உடஞ்சி விழுந்துடாதாடா. நல்லா கப்பலில் கடலில் எவ்வளோ காலம் இருந்துச்சு அவனே.
உள்ள போடுறியாடா.
ஓ ஃப்ரீசர். இது என்ன சாமா?
பெட்டி என்ன போடுறது?
பெட்டி ஒன்று கிடக்கு பாத்தியா?
எடுத்து பாப்போமா? அங்க இந்தியா ஜாமான் தானே.
இதில் மூடிடாவாப்பா, மேலே அது பாக்ஸில் மூடி, ஃப்ரீசரில் மூடி.
அவ்வளோ இது
ரிஸ்லான் சொல்லுங்க இப்போ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
இது வந்து நாங்க பார்த்தோம் டைட்டானிக் கப்பலோட பாதிண்டு. ஆனா இப்பதான் எங்களுக்கு தெரியுது இது ஒரு சிறு பாகம் உண்டு.
ஆ
உண்மையிலேயே இது ஒரு சிறு பாகமா தான் இருக்கலாம். இதை பார்த்தா நிறைய ரூம் எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள யார் தங்குறேன்னு தெரிய பார்ப்பாங்க. ஆசை, இதுக்குள்ள யார் தங்குற என்ன மாதிரி
உங்களை தான் விளாங்கணும். நீங்கள் என்ன ரூம் மட்டும் கண்டுபிடிச்சிங்க பெஸ்ட்டுக்கு.
இதுக்குள்ள வந்து ஓ
அப்போ நீங்கள் யார் தங்கன்னு சொல்லு.
இப்ப நான் நினைக்கிறேன் கைதிகளை பிடிச்சி தங்க வைக்கிறாங்களா இருக்குன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அட சைட்ல இது
ஓகே பாருங்க, இந்த கரை ஒதுங்கினது திருப்பி கடலுக்குள்ளே போயிட்டு மாசுபடுத்தாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்மளோட நேவி கேம்பில் இருக்கிற டீம் வந்து செஞ்சுக்கிறாங்களா, அதை பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுக்கிறாங்க. இது எத்தனை நாளைக்கு இங்கே வைப்பாங்க என்ன மாதிரின்னு தெரியல. இந்த கப்பலை நீங்கள் பார்க்கணுமா இருந்தால் அவசரமாக வந்து டக்குன்னு பார்த்துக்கோங்க. இது இன்னைக்கு தான் கரை ஒதுங்கின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது பாருங்கள், இதெல்லாம் என்ன ஒட்டிட்டீங்கன்னு தெரியல. பாருங்கள், ஏதோ சிப்பி மாதிரி என்னமோ ஒட்டிட்டு இருக்குது. ஓகே, என்ன சாமானுன்னு தெரியல. மிச்ச காலமாக கடலுக்குள்ளே இருந்தே தானே. நான் பார்க்குறதுக்கு பசந்தாக்குது. இங்கே பாருங்க, டொட் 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 வச்சு. ஓகே பாருங்கள், இதாகி அல்லிராணி கோட்டை லொக்கேஷன், இதாகி மீன்வாடி, இதாகி நேவி கேம்ப். நேவி கேம்புக்கு சரியாக அப்படியே வெப்சைட்டில் தான் இருக்குது பாருங்கள். ஓகே கேஸ், இந்த இன்ஃபர்மேஷனை ஒன்று நம்மளை ஊராக்களுக்கு தரணும்னு இந்த அடிப்படையில் தான் இந்த பண்ணோம். ஸோ நம்மளோட வீடு நம்மளோட ஊரில் இருக்கிறாங்க கட்டாயம் வந்தால் இதே முருகா விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சொல்ல போனால் என்னென்னு சொன்னால், மன்னாருக்கு இப்போ அடிக்கடி வந்து அந்த கப்பல் அதுகள் கரை ஒதுங்குது. அது என்ன காரணம்னு தெரியல. இதுக்கு முன்னுக்கு கூட ஒரு கப்பல் ஒன்று தள்ளாடி நான் நினைக்கிற மாதிரி அங்கிட்டு அஞ்சாம் கட்டை என்னமோ ஆயிருக்கும். அந்த ஏரியாவில் கூட ஒரு கப்பல் கரை ஒதுங்கி இலங்கையில் மிகவும் பிரபல்யம் அடிபட்டுச்சு. அந்த அடிப்படையில் தான் இப்பயும் நினைக்க ஒரு கப்பல் ஒன்று கரை ஒதுங்கிக்குது. உள்ளுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று இருந்துச்சு. என்னென்னு நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா அது பாக்ஸ் இல்லை, அது அந்த மீன் பிடிக்கிற அந்த போட்டரை மேலே வைக்கக்கூடிய ஒரு கல். பாருங்கள், நம்மளோட டீம் போய்கிட்டே இது முன்னால். ஓகே காய்ஸ், சொல்ல வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் முகமது சியாம். இந்த பாருங்கள், இப்போ சொல்லி முடிக்கிற அதுக்கடையில் இன்னொரு சாமான் ஒன்று வந்து பாருங்கள். இங்கே இப்படி அடிக்கடி மன்னாருக்கு பல இதழ் கரை ஒதுங்குது. இது வந்து அந்த போட்டில் உள்ள இதோ தெரியா, இங்கே பாருங்க ரிஸ்லான். ஓகே கேஸ், இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் முகமது சியாம். மன்னாரில் என்ன இருக்குது என்ன இருக்குதுன்னு எல்லாம் கேட்குறாங்க. மன்னாரை பற்றி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோகள் நான் தந்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் மறக்காமல் மன்னாருக்கு வந்தீங்கன்னா என்னென்ன விசிட் பண்ணலாம் என்று பார்க்குறதுக்காக வேண்டி நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நம்மளோட யூடியூப் சேனலில் எக்கச்சக்கமான மன்னார் டூரிசம் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிக்கிறோம், டூரிஸ்ட் பிளேஸ்கள் போட்டிக்கிறோம். தயவு பாருங்கள், இயற்கை அழகோடு நிறைஞ்ச ஒரு இயற்கை சூழலில் தான் நாங்கள் இப்போ உங்களோட இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த அழகான கண்ணியமான ரம்மியமான ஒரு மாலை பொழுது, ஒரு மாலை பொழுதை நீங்களும் அந்த ரசிக்கணுமா இருந்தால் பாருங்கள் எப்படி எப்படி பிளேஸ்னு பாருங்கள். எந்த ஒரு இதுவும் இல்லாமல், குப்பை கூலங்கள் இல்லாமல் எப்படி நல்ல நல்ல ஒரு வியூ பாயிண்ட்க்கு வந்தால் நீங்கள் நல்ல ஃபோட்டோ ஷூட்டும் பிடிச்சிக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா வெள்ளையாக பளிச்சுன்னு காட்டு. அப்படியான இடங்களும் நீங்கள் இங்கே வந்தால் போட்டுக்கொள்ளலாம். ஓகே காய்ஸ், வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டு இருக்குது. இதோட நம்மளோட மன்னார் சீரியஸை முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.